ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அகில் பேசுகிறேன். நம்ம இப்போ என் தம்பி வம்பிழுக்க போகிறோம். வாங்க அவன்கிட்ட பேசி பார்க்கலாம். அவனும் நான் நான் பண்ணுற ஸ்டண்ட் உன்னால் பண்ண முடியுமான்னு கேட்டேன். அவன் முடியும்னா சரி, அவன் எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். அவன்கிட்ட மறுபடியும் போய் கேட்டேன், அவனால் பண்ண முடியுமான்ட்டு.
தம்பி, நான் ஒரு ஸ்டண்ட் பண்ண போகிறேன், உன்னால் பண்ண முடியுமா?
அவன் ஈஸியாக பண்ணிடுவேன்ட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
உன்னால் முடியாது, வா வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இப்போ மொதல் ஸ்டண்ட்டு இதை பாருங்கள். இந்த மாதிரி அவன் பண்ணிடுவானான்னு பார்க்கலாம். வாங்க என் தம்பி பண்ணுறத பார்க்கலாம். அவன் பண்ணுவானான்னு தெரியாது. அவன் கால் மட்டும் மேலே வச்சான்னா பண்ணிடலாம். அவன் ஏற மாட்டான்னு நினைக்கிறேன். அவன் கீழே இறங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஸ்டண்ட்டு கம்பி மேலே ஏறி நிற்கணும். கம்பி மேலே நான் ஏறி நின்றுட்டேன். என் தம்பி எப்படி ஏறுறான்னு பார்க்கலாம். நான் இப்போ கீழே இறங்க போகிறேன். என் தம்பி பண்ணுறது பார்க்கலாம். நான் கீழே இறங்கிட்டேன். இப்போ என் தம்பி வந்திருக்கான். அவனும் பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவனும் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். அவனும் பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவனும் இப்போ கீழே இறங்க போகிறான். இப்போ நான் ஏற அடுத்த ஸ்டண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள். இப்போ என் தம்பி பண்ணுறத பார்க்கலாம். என் தம்பியும் பண்ணிட்டான். ஆனால் அவனுக்கு கை மட்டும் கீழே எட்டலை. அவன் மறுபடியும் ட்ரை ப பண்ணான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பவும் எட்டலை. இப்போ அடுத்த ஸ்டண்ட் அடுத்த ஸ்டண்ட்டும் நான் பண்ணிட்டேன். நான் கீழே இறங்குறேன். என் தம்பி பண்ணுறானான்னு பார்க்கலாம். அவனும் பண்ணிட்டான். ஆனால் ஒன் ஹேண்ட் மட்டும்தான் கீழே வச்சுருந்தான். ஒன் ஹேண்டை அந்த க கம்பிலே வச்சுட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஸ்டண்ட் இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன உதைக்க பார்க்குறாங்க. சரி, நான் கீழே இறங்கிட்டேன். என் தம்பி பண்ணுறத பார்க்கலாம்.
அவனால் பண்ண முடியல. கடைசியில் ஏறிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் அவனும் ஏறிட்டான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.